வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் வயதில் குறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, மூத்த வயதினராக இருந்தாலும் உங்கள் அனைவருடைய அன்பும் ஆசீர்வாதமும் தான் நமக்கான இந்த பத்து லட்சம் நபர்கள் நம்பிக்கையின் நம்ம மேலே நம்ம சேனல் மேலே வச்சிருந்த நம்பிக்கை இன்றளவும் எல்லோருக்கும் நல்லது நடக்கணுன்றதுக்காக கொடுக்கக்கூடிய இந்த கணிப்புகள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்ற நம்பிக்கையில் இந்த கருத்துக்களையும் இந்த பதிவுகளையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் யார் யார் மிதுன ராசிக்காரங்க, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன் மனைவி, குழந்தைங்க, யார் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு இருபது நிமிஷம் எது எதுக்கோ டைம் செலவு பண்ணுறோம், இந்த ஒரு இருபது நிமிடம் உங்கள் வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த தகவல்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இறைவனுடைய அருள் இருப்பவர்களுக்கு இந்த நல்ல தகவல்கள் வந்து சேரும் நான் நம்புகிறேன். ஏன்னா அடிப்படை விஷயமே அதுதான். நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு தான் நல்லது வந்து சேரும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் தான் நல்ல வைப்ரேஷன் தான் நல்ல வைப்ரேஷனோட கனெக்ட் ஆகும். அப்போது நல்ல எதிர்காலத்தை எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு நம்மளுடைய கணிப்புகள் வரதுல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்போ இந்த தகவலுக்கான இந்த பதிவுக்கான தகவல்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு ப அதாவது கடந்த ரெண்டு பதிவில் நான் சொன்ன விஷயத்தை இப்போயும் நான் இதுலேயும் சொல்லிடுறேன். என்னென்னா, நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. எல்லா நாடுகளிலிருந்தும் ஜாதகம் நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு இருக்கீங்க. ஐயா, எல்லாருக்கும் ஒருத்தரால் இவ்வளோ ஜாதகங்கள் பார்க்க முடியாது. நேரமும் காலமும் ஒதுக்கி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. பொறுத்தார் பூமி ஆழ்வார். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணிங்கன்னா எல்லா ஜாதகத்துக்கான பலன்களை நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். அதனால வெயிட் பண்ணி பார்க்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. அவசரமாக பார்க்குறவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. நேர பற்றாக்குறை இருப்பதால தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியர்களிடம் இந்த கணிப்புகளை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டைம் இல்லை, உண்மை சொல்லணும். ஆல்ரெடி புக் பண்ணவங்களே வெயிட் பண்ணி தான் பார்க்குறாங்க. ஒருவேளை வெயிட் பண்ணி நான் பார்த்துக்கிறேங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப தா நான் வந்து எதுவும் சொல்ல, நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? சரிங்க. இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கான எல்லா விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் mithunam. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட காற்று ராசி. இந்த ராசியின் அடையாளமே இரட்டையர்கள் அப்படின்றனால பெரும்பாலும் இவர்களுடைய இயல்பும் இரட்டைத்தன்மை கொண்டதாக இருக்கும். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் அதிகமாக சிந்திப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், நூறு வாட்டி யோசிப்பாங்க. இதை பண்ணலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமான்றதே யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதே போல் தான் செய்து முடித்த வேலை தொடர்பாக பல பல முறை இதை நம்ம சரியாக பண்ணிட்டோமா, இல்லை வேற யாராவது பார்க்குறப்ப இது தவறாக போயிருமோ அப்படின்ற மாதிரி நிறைய சிந்தனைகள் முன்னாடி நிறைய செக் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு மனிதனுக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன், திறமைகள் பலவற்றையும் தரக்கூடியவர் தான் புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய இந்த மிதுன ராசியினர் இயல்பிலேயே எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. சரிங்களா? ஆனால் இதே விஷயத்தில் ஒரு மைனஸும் இருக்குது இவங்கள்ட்ட. என்னன்னா, ஆர்வத்தோட ஆரம்பிப்பாங்க, அதில் நாட்கள் போக போக ஆர்வம் குறைவதை இவங்க பார்ப்பாங்க. நீங்கள் மிதுன ராசியாரெலாம் இருந்தால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பீங்க, அது ரொம்ப வேகமாக ஆர்வமாக ஆரம்பிப்பீங்க. ஆனால் நாட்கள் போக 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 அதில் சில அலட்சியங்களும் நேரம் தவறுவதும் நீங்கள் பார்ப்பீங்க. இவர்கள் பார்க்க விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் செயலில் கண்ணுங்கருத்தமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதே போல் இந்த ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் இவர்கள் சரிசமமாக இனிமையாக பழகக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நபர்கள் சமுதாயத்தில் மற்றவர்களை மதிக்கக்கூடிய நபர்கள், மரியாதை தெரிஞ்சவங்க. சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு குணநலன்கள் கொண்டாலும் இப்போ ஒரு ஃபேமிலியோட ஒரு பத்து பேர் கூட இருக்காங்கன்னா அந்த இடத்துல நல்லா கேலி கிண்டல் செஞ்சு நல்லா எல்லாத்தையும் கலகலக்கா கலகலப்பாக வச்சிருக்கிற அந்த அமைப்பும் இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இவர்களுக்கு ஆகாத நபர்கள் அங்கே எங்கேயாவது இருந்தாங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. இவங்களை நோட் பண்ணி பாருங்க, அமைதியாக இவங்களுக்கு ஆகாத நபர்களும் சில பேர் இருப்பாங்க. அப்படி அவர்கள் எப்படிப்பட்ட நபர்கள்னா, இவங்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிப்பவர்கள். இவங்க ஒரு விஷயத்தை நியாயம்னு பேசுவாங்க, ஆனால் அவங்க தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு பேசக்கூடிய நபர்களுக்கு தான் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆப்போசிட்டான நபர்கள் யாருன்னா, அந்த நியாயத்தை தாண்டி பேசக்கூடிய நபர்கள், நியாயமற்ற விஷயங்களை பேசக்கூடிய நபர்கள் தான் இவருக்கு எதிரான இவர்களுக்கு எதிரான நபர்களாக இருப்பாங்க இவங்க இவங்க லைஃப்பில். அதே போல் இவங்களும் பல விஷயத்தை பல வாட்டி சொல்லி புரிய வைப்பாங்க, ஆனால் புரிஞ்சுக்க மாட்டாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவளை இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்ற நபராக இருக்கிறது இல்லை. அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை முறையிலும் சில பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துருது. கடைசி வரைக்கும் அனுசரித்து போகிறது இவங்களாக தான் இருக்காங்க. பாருங்க, கூட இருக்கிறவங்க பழகுன நபர்கள் அவங்க கிட்ட தப்பே இருந்தாலும் இவங்க சரி சரி சரின்னு அனுசரித்து போயிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கூச்சம் கண்டிப்பாக இருக்கும் இவங்களுக்கு. சரிங்களா? அதே போல் இனிமையான பேச்சால மற்றவர்களின் இதயத்தை வெல்லக்கூடியவர்கள். இவங்களை எங்கே இருக்காங்கன்னு தேட வேண்டாம், உங்கள் இதயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா மற்றவர்கள் இதயத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அமைப்பு இவங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? அதே போல் இவர்கள் திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தன் துணைக்கு முழு ஆதரவையும் தரக்கூடியவங்களும் இவங்க தான். கூடையே இருந்து அவர்களுக்கான முன்னேற்ற பாதைக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கணவன் மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, மனைவி மிதுன ராசியாக இருந்தாலும் சரி. ஆனால் கணவன் மனைவிக்குள்ள இந்த அதாவது இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள், நான் சொன்ன நான் சொன்ன மாதிரி கணவன் மிதுன ராசி இல்லைன்னா மனைவி மிதுன ராசி இருந்தால் அவங்கக்கிட்ட ஒரு எண்ணம் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். என்னன்னா, இப்போ நான் சொல்கிறது கரெக்டானு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தன்னுடைய வாழ்க்கை துணை எல்லாரும் முன்னாடியும் பேரும் புகழோட வாழணும் அப்படின்ற எண்ணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அந்த எண்ணம் வலுவாக இருக்கும்.
நான் அதாவது பெரும்பாலான ராசிக்காரர்கள் தாம் பெரிய இடத்துக்கு வரணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் பெரிய வாழ்க்கை வாழணும், பெரிய இடத்திற்கு வரக்கூடிய அந்த எண்ணமும் இருக்கும். அதை விட தன்னுடைய லைஃப்பில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு, வாழ்க்கை துணைக்கு அவங்க இதை தான் யோசிப்பாங்க. நம்மளை விட பெரிய அளவு இருக்கணும் இவங்க, நம்மளுடைய வாழ்க்கை துணையை பார்த்து எல்லோரும் மதிப்பும் மரியாதையும் தரக்கூடிய இடத்துக்கு வரணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு சரி வரக்கூடிய நபர்கள் இவங்க லைஃப்பில் அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும். ஒருவேளை இவங்க இவ்வளோ தெளிவாக இருந்து இவங்க தன்னுடைய வாழ்க்கை துணை முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இரு அந்த எண்ணம் இருந்து, ஆனால் வந்து அமைந்த நபர்கள் வாழ்க்கை துணை இவங்களுக்கு இவங்களுடைய எண்ணத்திற்கு மரி மதிப்பு மரியாதையும் தராத நபர்களாக இருந்தால் அங்கே தான் ஆரம்பிக்குது பிரச்சனை. அங்கே தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கையில் முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், பிரச்சனைகள் இதுதான் ஆரம்பிக்குது. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களை தான் வாழ்க்கை துணையாக இருப்பவர்கள் அவர்கள் தான் வந்து மிதுன ராசிக்காரங்களை ஆளுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் வேலையில், தொழிலில் அல்லது வாழ்க்கை முறையில் யாராவது ஒருத்தர் சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் பெரும்பாலும் இவங்களுக்கு உருவாகும். அந்த சூழ்நிலையை அப்படி உருவாக்கிடும். இவங்க தன்னுடைய இதில் நிற்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சூழ்நிலை என்ன பண்ணும்னா மற்றவர்களை சார்ந்து, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா அங்கே ஒருத்தர் கீழே தான் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. டக்குன்னு அதுலேருந்து வேறு இடத்துக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கிற இடத்துக்கு, நல்லா பணம் த வர வேண்டிய இடத்துக்கு, நம்ம சம்பாதிக்க சம்பளம் தரக்கூடிய இடத்துக்கு போகணும்னு நினச்சாலும் சூழ்நிலை இடம் விடாது. முக்கியமாக குடும்ப உறவுகள் பெரும்பாலும் இவர்களை புரிந்து கொள்வது இல்லை. இது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ உண்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஐயா, இந்த மிதுன ராசிக்காரங்களை ஃபேமிலியில் இருக்கிறவங்க முழுமையாக புரிஞ்சிக்காமல் அவசரப்பட்டு அவசரப்பட்டு இவங்களை பற்றி தப்பு தப்பாக நினச்சி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி இவங்க மனசை காயப்படுத்திடுறாங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் திருமண வாழ்க்கைக்கு பிறகு தனிமையை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. தனியாக தனி குடித்தனம் போயிடுறோம். பெரும்பாலும் பாருங்கள், அவங்க தனி குடித்தனம் போகிறத விரும்புவாங்க. அவங்க அவங்க அதை நினைக்கிறது இல்லை, அதை எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் போக வைப்பாங்க, அந்த எண்ணத்தை உருவாக்குவாங்க. ஏன்னா இவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் குறைவு. சரிங்களா? அதே போல் இனி வரக்கூடிய காலகட்டம், இப்போ இவ்வளோ இப்போ நம்ம சொன்னது எல்லாமே இவர்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த வாழ்க்கை முறையில் இதெல்லாமே அவங்க கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் பாருங்கள், முக்கியமாக அந்த வேலை தொழிலில் நண்பர்களை நம்பி பணம் போடுவாங்க. நண்பர்களை நம்பி பணம் போ ஆனால் இவங்களை நம்பி போட யோசிக்கிறாங்க சில நேரங்களில். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கணும். நீங்கள் சில நேரங்களில் மற்றவர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை உங்கள் மேலே நீங்கள் வைக்கணும். நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, பழகுன நபர்கள் சரி நமக்கான நபர்களாக இருப்பாங்க, நம்ம சொல்கிறத கேட்பாங்க, நம்ம நல்லதுக்கு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நண்பர்களை நம்பி பணத்தை போடுறீங்க, நகையை வச்சு காசு கொடுக்குறீங்க. ஆனால் அதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நபர்கள் அந்த பணத்தை மட்டும் பயன்படுத்திக்கிறது இல்லை, உங்களையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இது இந்நேரம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டப்படி இந்நேரம் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எந்தெந்த இடத்துல உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்கன்றதை இங்கே சில சூழ்நிலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உணர்த்தி இருக்கும். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த நட்சத்திரம் இந்த இந்த ராசியில நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள். மிதுன ராசி மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய நேரமும் இருக்கு. பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு நிச்சயமா இருக்கும். செலவுகள், திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே போல திடீர் பயணங்களும் ஏற்படும். அந்த பயணம் ஒரு நல்ல சுற்றுலா பயணமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய வாய்ப்புகளில் கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்படும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் தேவையான பத பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைங்க. முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி பேசுறவங்க அவங்கள பற்றி நீங்கள் கண்டுக்கூடாது இந்த காலகட்டம். திருவாதிரை நட்சத்திரம் பிறந்தவர்கள் உங்களை பின்னாடி உங்கள் பின்னாடி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் உங்கள் பின்னாடி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி உங்களுக்கு கெட்ட பேரையும் அவப்பேரையும் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை நீங்கள் மனசுக்கு கொண்டு வந்து மனதளவில் டிப்ரெஷனுக்கு போயிடாதீங்க. கடவுளிடம் விட்டு விடுங்கள், காலத்திடம் விட்டு விடுங்கள். ஆனால் எச்சரிக்கையாக இருங்க. அதுக்குன்னு நீங்கள் பாட்டுக்கும் கவனச்சிதறலில் இருந்துடாதீங்க. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் வரக்கூடிய மாதம் எதிர்பாராத சில செலவுகள் வருங்க. அதே நேரத்தில் எதிர்பாராத நல்லதும் உங்களை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? பணவரவு இருக்கும் ஓரளவுக்கு. புதிய நண்பர்களுடைய சேர்க்கைகள் உருவாகும். சரியான நண்பர்களாக இருந்தால் நட்பை தொடருங்கள். சரியற்ற நபர்களாக இருந்தால் நட்பை விலக்கிக் கொள்ளுங்கள். இது நல்லது. உதவி செய்யக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேடி போய் நாலு பேருக்கு தானங்கள் பண்ணணும். அது முக்கியமாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு. குருவை வணங்கி வர மனக்கவலைகள் தீரும். எதிர்பார்த்த காரியம் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினொன்று பன்னெண்டு. சரிங்களா? அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு மூன்று எட்டு கூட்டு எண்ணிக்கையிலும் இது கனெக்ட் ஆகும். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டம் நான் திரும்ப நான் தெளிவாக ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த நிதி சார்ந்து நிதிநிலை சார்ந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். யா நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இன்னைக்கு இருந்தால் போதும்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. நாளைய எதிர்காலத்தின் மீது பயம் இருக்கணும். ஏன் இந்த விஷயத்தை நான் மிதுன ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்கிறேன்னா, நீங்கள் சில காலகட்டங்களில் நமக்கு வரக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய இந்த வருமானமாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு கையில் கொஞ்சம் கிடைக்கிறப்பே கொஞ்சம் அலட்சியம் வந்துடுது. உங்ககிட்ட அலட்சியம் வருது. அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அலட்சியம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த அலட்சியம் தான் அடுத்து உங்களை தடுமாற்ற நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஆரம்ப புள்ளியே. இதை நீங்கள் மறந்துடுறீங்க. ஏன்னா இப்போவே மிதுன ராசிக்காரங்க நிறைய நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமோ, நிறைய காலகட்டத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமோன்ற எண்ணம் அதிகமாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்கள் மைண்டில் இது கண்டிப்பாக ஓடிட்டுருக்கும். நேரம் காலத்தை வீண் பண்ணிட்டோமோன்ற எண்ணம் இருக்கும். அதே போல் வேலைக்கு, அது முக்கியமாக இந்த கவர்மெண்ட் ஜாப்க்கு மிதுன ராசியில் ட்ரை பண்ணக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் பொறுமை தான் அவசியம். பொறுமையாக நிதானமாக தொடர்ந்து முயற்சிகள் தான் நீங்கள் பண்ணணும். உங்களுடைய சுயஜாதகத்தின் மூலமாக மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதிவுலையும் அந்த ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். சுயஜாதகம்னு நீங்கள் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லலை. எங்கே வேணாலும் பார்த்துக்கோங்க, வீட்டு பக்கத்துலேயும் பார்த்துக்கோங்க. ஆனால் கணிப்புகளை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதிகமாக இதுக்காக நேரத்தையே பணத்தையும் எங்கேயும் செலவு பண்ணாமல் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போங்க. நடைமுறையில் இங்கே எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களுடைய சொந்த காலில், அதாவது உங்களுடைய அமைப்பின் மூலமாக எல்லாம் நடக்கிற மாதிரி, அதாவது உங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆதிக்கம் அப்படின்னா வேலை, தொழில் எந்த இடமா இருந்தாலும் உங்கள் பேச்சு தான் அங்கே எடுபடணும். உங் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த அலசி ஆராய்ஞ்சு யோசித்து பண்ணக்கூடிய நபர்கள். ஆனால் நீங்கள் சொல்கிறத ஆரம்பத்தில் புரிஞ்சுக்காம இங்கே நிறைய பேர் பட்டு திருந்தினதுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு உங்கள் பேச்சை கேட்குறாங்க. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க பாருங்கள், முன்னாடியே ஒரு விஷயத்தை தொலைநோக்கு பார்வையில் சொல்லுவாங்க, ஏங்க இதை வேண்டாம், இதை தவிர்த்துருங்க, இதை பண்ண. ஆனால் கூட இருக்கிறவங்க நண்பர்கள், உறவினர் இவங்க பேச்சை கேட்குறதே இல்லை. ஆரம்பத்தில் கேட்குறதே கிடையாது. அப்புறம் அங்கே போய் முட்டி மோதி அதுக்கப்புறம் திரும்ப இவங்ககிட்டே வந்து இவங்க சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு போராடி சொல்லி பாருங்கள். கேட்குறாங்களா? கேட்குற மாதிரி இருந்தால் கேட்கட்டும், கேட்காதவங்கள நம்ம இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீலம், ஊதா, சாம்பல் இந்த நிறங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிறங்கள். நீங்கள் குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டம். மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாதும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. கொண்டக்கடலை மாலை உங்கள் கையால் தொடுத்து மாதம் ஒரு வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாகவும் அந்த பணவரவு ரீதியாகவும் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். உடல் அளவில் கடந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வயிறு தொடர்பான ப்ராப்ளம் ஏதாவது வந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த கிட்னி சம்பந்தமாக, அல்சர் சம்பந்தமாக இது நீங்கள் நீங்கள் தயவு செஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் சொல்கிறேன், ஐயா உங்களுக்கான இந்த வ உணவு முறை இல்லை வந்து உங்ககிட்ட யாராவது வந்து இதை சாப்பிடுங்க நல்லாயிருக்கும், இந்த வழிமுறை ஃபாலோ, யார் எதை சொன்னாலும் டக்குன்னு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் ஒருத்தர் ஒன்று வந்து இந்த உணவை சாப்பிடுங்க, அந்த உணவை சாப்பிடுங்க, நீங்கள் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டு ஃபாலோ பண்ணுறதுலாம் தப்பு இல்லை, அது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அக்கம் பக்கத்தில் சொந்தக்காரங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று வந்து சொல்கிறாங்க, இல்லை இங்கே எங்கேயாவது நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற வீடியோவில் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு ஆகாத உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது, டைமுக்கு தூங்காமல் இருக்கிறது, மனசில் அதை இதையும் போட்டு குழப்பிட்டு இருக்கிறது, தூக்கமின்மை, முக்கியமாக தூக்கமின்மை இப்போ உங்களை வாட்டி வதைச்சிட்டு முகமே உங்களுக்கு மாறி இருக்கும் பாருங்கள். முன்ன இருந்த மாதிரியே நீங்கள் இருக்க மாட்டீங்க, முன்பு இருந்த மாதிரியே இருக்க மாட்டீங்க. மைண்டில் ஒரு ஒரு இருளண்டுன மாதிரி இருக்கும், ஒரு டிப்ரெஷன் இருக்கும். இதனால தான் இப்போ நீங்கள் தனிமையை தேடக்கூடிய நபராக இருக்கீங்க. என்ன இது நம்ம என்னன்னு சொல்கிறது? ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களே உங்களை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அதுதான் உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தையும் தனிமையையும் தேடுது. ஆனால் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா, ஐயா நம்ம கூட வாழக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நம்ம லைஃப்பில் வரக்கூடிய எந்த ஒரு நபர்களாக இருந்தாலும் அந்தந்த இடத்திற்கு ஏற்ப அவர்கள் நமக்கு ஏற்ற மாதிரி இருந்தாகணும். இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் சில நல்ல மா அதுக்காக நம்ம எல்லாத்தையும் மாற்றவும் முடியாது. இங்கே யாரும் சொல்கிறத கேட்கவும் மாட்டோம். நீங்கள் நல்ல அதிர்வலைகளை உருவாக்கிக்கோங்க உங்களுக்கு ஏற்றவாறு. இப்போ ஒன்றும் இல்லை, கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா, கணவன் மிதுன ராசி, மனைவி சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல சிம்ம ராசிக்காரங்க மனைவியாக இருந்து மிதுன ராசிக்காரங்க கணவனாக இருந்தால் அங்கே அவங்க அவங்க ஒய்ஃப் சொல்கிறதா அவங்க கேட்டாகணும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், அவங்கள அவங்க வேறு மாதிரி நிறைய சண்டை வந்துடும், நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் அவங்க குடும்பத்தில் வந்துடும். மிதுன ராசி கணவனாக இருந்து சிம்ம ராசி மனைவியாக இருந்தால் அங்கே மிதுன ராசிக்காரங்க பேச்சு எடுபடாது. சிம்ம ராசிக்காரர்கள் தான் மிதுன ராசிக்காரர்களை ஆட்சி புரிவார்கள், ஆட்சி நடத்துவாங்க. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கக்கூடிய நபர்களை உங்களுக்கு ஏற்ற நபர்களாக மாற்ற ட்ரை பண்ணுங்க நல்ல வழியில், சரிங்களா? அந்த அதிர்வலைகள் நீங்கள் எப்படிங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எப்படிங்க மாறுவாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட நல்ல பவர்ஃபுல்லான பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தாலே அந்த தாக்கம் அவங்களுக்கு வந்து அவங்களும் உங்களை மாதிரி நல்லபடியாக யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது கண்டிப்பாக தேவை. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுங்க. மிதுன ராசிக்காரங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், அன்பு பாசத்தை நினச்சி நினச்சி அதை அதை தேடி தேடி அதில் சில ஏமாற்றத்தை பார்த்து பார்த்து உடஞ்சி மனசுடஞ்சு மனசுடஞ்சு உக்காந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இதனால் ஒரு பக்கம் உங்கள் நேரம் காலம் எல்லாம் போயிட்டுருக்கு. அதுக்காக நீங்கள் அன்பு பாசம் இல்லாமல் இருங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான நேரத்தையும் கொஞ்சம் நீங்கள் ஒதுக்குங்க. முழுமையாக மனக்கவலையிலையும் மன அழுத்தத்திலையும் உட்காந்து நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிறாதீங்க. வரக்கூடிய காலகட்டம் படிப்படியான முன்னேற்றம் தான் இருக்கும். உடனடியாக ராஜ யோகமோ திடீர் அதிர்ஷ்டங்களோ இங்கே இந்த நேரத்தில் இல்லை.
நீங்கள் உங்கள் நம்பிக்கையின் பேரில் தான் நீங்கள் அடுத்த கட்ட நல்லதை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணும். ஆனால் முன்பு இருந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலைகள்லாம் இருக்காது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நீங்கள் தனிமையை கூட தனிமையை விரும்பக்கூடிய நபராக இனிமேல் இருக்காதீங்க. ஏன்னா உங்களை அது இதுன்னு உங்கள் இந்த தனிமை உங்களை யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்குது. எதுக்கடா வாழ்கிறன்ற நிலைமைக்கு அந்த டிப்ரெஷனில் சில நேரங்களில் நீங்கள் யோசிக்கிறீங்க. தயவு செஞ்சு ஃபேமிலியோடு இருங்க, நண்பர்களோடு இருங்க. நல்லா பழைய பழைய மிதுன ராசிக்காரங்கள் எப்படி இருப்பீங்க உங்கள் லைஃப்பில்? நல்லா கிண்டல் கேலி பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக புத்திசாலித்தனமாக அந்த வாழ்க்கை முறையை திரும்ப முடிஞ்சளவு கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பதிவை இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தோம். கண்டிப்பாக இது அவங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். நான் திரும்ப அதான் சொல்கிறேன் ஐயா, ஒரு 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 நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம சேனலுக்காக ஒதுக்குங்க. பதிவுகளை பாருங்கள். கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஒன்றும் இல்லை, நல்லதை நீங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வருவீங்க. கிரகங்கள், அதாவது காலநிலைகள் உங்களுக்காக வேலை செய்யும். இவ்வளோ நாள் நீங்கள் மற்ற விஷயத்துக்காக போராடி இருப்பீங்க. ஆனால் இனி உங்களை சுற்றி உள்ள அனைத்தும் உங்களுக்காக வேலை செய்யும். அந்த அளவுக்கு மனித சக்தியை விட பெரிய சக்தி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. அதை புரிந்து கொள்ளக்கூடிய நபராக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா, அதற்கான தெளிவை கடவுள் உங்களுக்கு கொடுத்த கொடுத்துட்டாரு அப்படின்னா அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர முன்னேற்றம். ஏன்னா இங்கே நான் பல பதிவில் சொல்லிட்டேன், உங்கள் மனம்தான் உங்கள் வாழ்க்கை. ஆரம்ப புள்ளியே உங்கள் மனசு தான். அங்கேருந்து தான் உங்கள் இப்போ எல்லாம் நடக்கிற விஷயமும். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள் சில நேரங்களில் அவசர முடிவுகள் எடுத்து தான் இன்றைக்கி பல விஷயங்களை மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கீங்க. தயவு செய்து அவசர முடிவை எடுக்காதீங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த கந்திஷ்டி சாம்பிராணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஜாதகம் பார்த்த நபர்கள் எல்லாமே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதற்கான நேரம் வந்து இந்த கந்திஷ்டி சாம்பிராணி இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சு தயார் பண்ணியிருக்கோம். எந்த கெமிக்கலும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல். வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி எத்தனை பாக்கெட் வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே போல் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் ஐயா, இதை நம்ம காய வச்சு அரைச்சு தான் தயார் பண்ணுறோம். அதனால் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு வாட்டி தான் இதை ரெடி பண்ண முடியுது. சரிங்களா? அதனால் இப்போ நம்ம ஆல்ரெடி பத்து நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ண பாக்கெட் எல்லாமே இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. குறையக்கூடிய பட்சத்தில் வந்துருச்சு. அவ்வளோதான், இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். திரும்ப இதை காய வச்சு அரைச்சி தான் நம்மளால் ரெடி பண்ண முடியும். இதில் முக்கியமான மூலிகை பொருட்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்கு. நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி இலைப்பொடி, அருகம்புல் பொடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, குங்குளியம், பால் சாம்பிராணி, ஜவ்வாது, கிராம்பு எல்லாமே இறை ஆகர்ஷண சக்தி. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. இவை அனைத்தும் சேரக்கூடிய இடம் மிக சக்தி வாய்ந்த இடமா இருக்கும். வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய ரிவ்யூலாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த இந்த சாம்பிராணி கந்திஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க இதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் பார்த்து நல்லதை லைஃபுக்குள்ளே நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் இந்த நல்லதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா அது உங்களை வந்து சேர்றதுக்கு நீங்களே அதை தாமதப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். ஆகவே இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.